எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புத்தகயாவிலேருந்து நேற்று அங்கேருந்து சொல்லப்பட்டது, திருப்பி இன்று வாரணாசியிலிருந்து அந்த காசி கங்கை நதியிலிருந்து தான் இந்த காணொலியை உங்கள்கிட்ட பேசுகிறோம். முதல் முறையாக புத்தகயாவில் அந்த போதி மரத்து அடியில் ஞானத்தை பெற்றுவிட்டு அவருடைய முதல் உரை எங்கிருந்து நிகழ்த்தப்பட்டது அப்படின்னா, பாலி என்ற அந்த உரையில், பாலி என்ற அந்த மொழியில் இங்கே வாரணாசியில் தான் அவருடைய முதல் உரை நிகழ்த்தப்பட்டது. அவர் நேபாளில் சித்தார்த்தராக இருந்தபோது ஞானத்தை அடைந்தபோது, திருப்பி புத்தகயாவில் வந்து அவர் புத்தராக மாறிய போது திருப்பி முதல் முறையாக அவருடைய உரை நிகழ்த்தப்பட்ட இடம் இந்த வாரணாசி, இந்த காசி. காசியிலிருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் முதல் முறையாக புத்தர் உரை நிகழ்த்தியப்பட்ட இடம் அப்படின்னு போட்டிங்கன்னாவே ஆன்லைனில் அது வந்துடும். அதே மாதிரி அந்த நேபாளுக்கு போகிற வழியில் குசி, அதில் இன்னொரு ஏதாவது ஒரு பேர் இருக்குன்னு நான் கருதுகிறேன். புத்தர் அவர்கள் உடலை திறந்த இடம் எது என்றுன்னு நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணால் கூட அதுவும் வந்துடும். அதுவும் இங்கேருந்து நேபாளிலேருந்து வரும்போது ரொம்ப பக்கம், நேபாளுக்கு போகிற வழியில் அந்த இடம் இருக்கிறது. புத்தருடைய நான்கு இடம் ரொம்ப முக்கியமான இடங்களாக கருதப்படுகிறது. ஒரு இடம் நேபாளில் பிறந்த இடம், இன்னொரு இடம் புத்தகயா, இன்னொரு இடம் காசியில் முதல் முறையாக உரை நிகழ்த்தினது, இன்னொரு இன்னொரு இடம் உடலை திறந்தது. ஆனால் அவர் நடந்தது, அவர் பார்த்தது, அவர் பேசியது, அவர் பயணித்த அத்தனை இடங்களும் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான இடங்கள். ஒரு யோகம், ஒரு தவம், ஒரு தவத்தை ஒரு ஒரு செயலிலிருந்து ஒருத்தன் பெற்று ஒரு பெரிய செயலாக்கத்தை பெறுவது என்பது சாதாரண காரியம் அல்ல. உங்கள் அத்தனை பேருக்கும் ஞானத்துக்குரியவர்களாக தவத்தை ஞானம் அடைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் யார் தவம் செய்தாலும் அவர்களுக்கு இந்த உரையை எடுத்துக்கொள்ளுங்கள்.
தவத்து தவம் என்பது, இந்த தியானம் என்பது, இந்த யோக பாரம்பரியம், யோக கலைகள் என்பது எல்லாம் எதை போதிக்கிறது, எதை சொல்கிறது என்றால், வாழ வழிவகை சொல்லிக் கொடுக்கும், மகிழ்ச்சியாக இருப்பதற்கு சொல்லிக் கொடுக்கும், நல்ல பண்புகளையும் நல்ல செயலாக்கத்தையும் சொல்லிக் கொடுக்கும். எவன் ஒருவன் அதை பிடித்து கொண்டு அதோடு பயணித்து கொண்டே இருக்கிறானோ, ஒரு நாள் அவன் ஒரு பெரும் செயலாக்கத்தில் ஒரு இறைத்தன்மையை அடைவான் என்பதே இந்த தியானம், இந்த யோகக்கலை, இந்த எல்லா செயலும் பதஞ்சலி இந்த உலகத்துக்கு ஞான தந்தை என்று அழைக்கப்படுகின்ற பதஞ்சலியால் போதிக்கப்பட்ட செயல் அதுதான். பதஞ்சலி எல்லா விதமான கலைகளையும் உடலில் இருக்கின்ற நாடி நரம்புகளை அக்கக்காக பிரித்து அதை ஒவ்வொன்றாக எப்படி சேர்ப்பது, எப்படி என்ன செய்வது என்பதை பதஞ்சலி இந்த உலகத்துக்கு கற்பித்திருக்கிறார். பதஞ்சலி உலகத்துக்கு கற்பித்திருக்கிறார் என்பதற்காக பதஞ்சலி மனிதனாக பிறந்தார் என்று கருத வேண்டாம். பதஞ்சலி என்பது ஒரு ஆற்றல், நாக சம்பந்தமான மிகப்பெரிய ஒரு சக்தி. அது மனிதனாக தோன்றாது. அது மனிதனாக தோன்றியவர்களிடம் அந்த சக்தி சுவாசம் வழியாக இருந்து தன்னுடைய கலையையும் தன்னுடைய செயலாக்கத்தையும் கற்றுக் கொடுக்கும். எத்தனையோ பேர்களுக்கு அந்த பதஞ்சலியோடைய அத்தனை செயலாக்கத்தையும் அவர்கள் தியானத்தில், ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருக்கும் போது அவர்களுக்கு இந்த தியானத்துடைய உள்ள இருக்கின்ற செயலாக்கத்தை அனைத்தையும் பதஞ்சலி முழுமையாக கற்றுக் கொடுத்தார் என்பது எந்த ஐயமும் இல்லை. அதுபோல் நீங்கள் தியானம் பழகின்ற அத்தனை பேருக்கும் இந்த ஞானம் என்பது என்று வரும், எப்பொழுது வரும், எப்படி வரும் என்பதெல்லாம் தெரியாது. எந்த பக்கம் வேணாலும் வரும், எந்த இந்த சைடில் வேணாலும் வரும். அதுபோலதான் ஒரு செயல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதுவரை ஒரு மனிதன் காத்து கொண்டு தன்னுடைய பணிகளையும் தன்னுடைய செயல்களையும் செய்ய வேண்டும். ஒரு மனிதன் தன்னையே தாழ்த்தி கொள்வதும் தன்னையே துயரப்படுத்திக் கொள்வதனால் எதுவும் நடந்துவிடப் போவதில்லை. இறைவா, எனக்கு இப்படி காட்டு, எனக்கு இப்படி பண்ணு, நான் அழுகிறேன், நான் சிரிக்கிறேன், என்னை துயரப்படுத்துகிறார்கள், துன்பப்படுத்துகிறார்கள் என்று நீ என்ன செய்தாலும் ஒரு நாள் அது வரும் வரை நீ காத்திருக்கத்தான் வேண்டும். அதை விட்டுவிட்டு நீயாக எது செய்தாலும் அது உனக்கே உன் பயணத்துக்கு இடையூறாக இருக்குமே ஒழிஞ்ச அதனால் நீ எதுவும் நன்மை அடையப் போவதில்லை. எப்பொழுதும் தெரிந்து கொள், உன்னை நீ கஷ்டப்படுத்திக் கொள்வது, உன்னை களங்கப்படுத்திக் கொள்வது, உன்னையே நீ சிரமப்படுத்திக் கொள்வது, உன்னையே நீ நிந்தித்துக் கொள்வது இந்த தியானத்தில் வெற்றி கொள்ள முடியாது. தனிமையில் இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன், அங்கு போகவில்லை, இங்கு போகவில்லை என்றெல்லாம் நீ உன்னையே வருத்தி கொண்டு இருப்பது பயனற்றது. அது உன்னை நீ போகும் பாதைக்கு இடையூறு நீயே மேற்கொண்டு கொண்டிருக்கிறாய் என்பதை தெரிந்து கொள். அதை சரி செய்வதற்கும் பெரும் வேலை இருக்கிறது. நன்கு புரிந்து ஒரு வேலையை செய்ய வேண்டும்.
தியானம் என்பது உடனடியாக ஒரு நாளில் கைகூடுவது வேலை அல்ல. பல்வேறுபட்ட செயலாக்கங்கள், பல்வேறுபட்ட முறைகள் இருக்கிறது. ஒரு செடி இருக்கிறது, அது முட்டாக விடுகிறது, அதற்கப்புறம் மலர்கிறது. ரொம்ப நல்ல கவனமாக இதை கேளுங்கள். இங்கு ஞானம் என்பது இந்த உலகத்தில் உங்களுக்கு போதிக்கப்பட்டது எல்லாம் செடி இருக்கிறது, முட்டாக இருக்கிறது, அது மலரப்படுகிறது, அது மலர்ந்தால் ஞானம் என்பதை இங்கு எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள். அதில் நான் கண்ட நிஜத்தை நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு செடி முட்டில் மலர்கிறது. அந்த மலர்ந்த பூவை எப்பொழுதும் வாட விடாமல் பாதுகாத்து கொண்டு அதை அப்படியே பத்து பதப்படுத்தி பத்திரப்படுத்தி அந்த செடியையும் அந்த மலரையும் ஒருவன் பாதுகாப்பதுதான் தவம், தியானம், இந்த யோக கலைகள். எந்த சூழ்நிலையிலையும் அந்த மலரை யாரிடமும் பறிக்கவும் கூட பறிக்க விட்டுவிடக்கூடாது. அந்த மலர் தானாக உதிர்ந்து விடவும் கூடாது. அந்த மலர் வாடிவிடவும் கூடாது. அந்த மலர் அழுகிவிடவும் கூடாது. புயல், மழை எது வேணாலும் வரும், அந்த செடியும் கெட்டுவிடக்கூடாது. மலர் என்பது நம் உடலுக்குள் இருக்கின்ற உயிர், செடி என்பது நம் உடல். இது ரெண்டையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒருத்தனுடையது. மனிதனாக இருக்கப்பட்டவன் தியானத்தை மேற்கொள்ளும் போது இந்த மலராக இருப்பதை பாதுகாத்து இந்த செடியையும் உடல் என்பதை பாதுகாத்து ஒருவன் தொடர்ந்து தியானித்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் அவனுக்கு பேரதிசயம் என்ன நிகழும் என்று கேட்டால், இந்த உலகம் முழுக்க நிறைய பேர் முட்டாக இருப்பது மலர்ந்துவிட்டால் மட்டும்தான் ஞானம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஞானத்துடைய உண்மை பொருளும் நிஜமான ஞானமும் அதற்குள்ள இருக்கின்ற உண்மையான தாற்பயத்தையும் நிறைய பேருக்கு தெரியவில்லை, தெளிவுபடுத்தவில்லை. ஏறத்தாழ ஒரு அறுபது ஆண்டுகளில் இந்தியா மாதிரி நகரங்களையும் உலகம் முழுக்க வெறும் பொய்யை மட்டுமே, கற்பனைகளை மட்டுமே தியானம், கடவுள் வழிபாடு என்று மக்களிடம் மூட்டை மூட்டையாக இறக்கி வைத்து கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் பிறக்கும் போதே சுமையில் பிறக்கிறான், வாழும் போதும் சுமையில் வாழ்கிறான். அவன் கேட்கின்ற, அவன் உபதேசம் கேட்கின்ற அவன் பயிற்சிகள் எல்லாமே கற்பனையாக இருந்தால் அவன் எங்கு போவான்? எந்த திசையில் போவான்? யார் வழிகாட்டுவார்? என்ன செய்வார்? தொடர்ந்து அறுபது ஆண்டுகளாக இந்த தேசத்தில் உலகம் முழுக்க நிறைய கற்பனைகளே இங்கு உலாவிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் ஒருவராலும் அதற்குள்ள இருக்கின்ற செயலாக்கத்தை பெற முடியவில்லை. கண்ணாடியை பார்ப்பது, விளக்கை கொளுத்தி வைப்பது, அதிகாலையில் தியானம் செய்வது, என்னென்னமோ பல்வேறுபட்ட செயலாக்கத்தை மக்களை கவருவதற்காக பல்வேறுபட்ட விதங்களில் ஒரு ஆடி தீபாவளி பொங்கல் ஆப்பரு போல அள்ளி வீசி கொண்டு இவர்களுக்கு பயிற்சிகளை வழங்கியிருக்கிறார்கள். இந்த மக்களும் பல்வேறுபட்ட செயலாக்கத்துக்குள் ஒருத்தரை விடாமல் நூற்றி முப்பத்தைந்து பேர் யூடியூப் சேனல் வைத்திருந்தாலும் அத்தனை பேருடைய உரைகளையும் அத்தனை பேருடைய செயலையும் கேட்பதில் சலிப்பதே இல்லை. இவன் என்ன சொல்லிவிடுவான், அவன் என்ன சொல்லிவிடுவான், இவன் என்ன இதை சொல்கிறான், அவன் என்ன சொல்கிறான். ஆனந்தவிகடன் புத்தகத்தில் மார்க் போடுவது போல் இவர்கள் எல்லாம் உட்கார்ந்து கொண்டு இவனையும் அவனையும் மார்க் போட்டுக்கொண்டு கவனித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன, இவர்களுக்கு செய்யப்பட்ட வேலைகள் என்ன, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அளக்களிக்கப்படுகிறோம் என்றாலே ஞானத்துக்கு தயாராகிறோம் என்று அர்த்தம். கண்ணீர் வருகிறது என்றாலே நிச்சயமாக நீ இறைவனை என்றோ ஒரு நாள் தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்று அர்த்தம். துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவிக்கிறாய் என்றால் உன்னுடைய பாவத்தை இறக்கி வைக்கப் போகிறாய் என்று அர்த்தம். நீ எப்பொழுதும் தெரிந்து கொள், மகிழ்ச்சியாக சிரிக்கிறாய் என்றால் நீ என்றாவது ஒரு நாள் ஒரு பேரானந்தத்தை அடைவாய் என்பதற்கு பொருள். எப்பொழுதும் நமக்குள்ள இருக்கின்ற சிறு சிறு செயல்கள் எல்லாமே நம் வாழ்க்கையில் குறியீடாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் செய்கின்ற அனைத்து செயலாக்கமே நமக்கு ஒரு குறியீடு என்பதை நாம் மறந்து போகிறோம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன செயலுக்குள்ளேயும் ஒரு பெரும் தொடர்பு இருக்கிறது. பின்னாட்களில் நீங்கள் செய்த சிறு வயதிலிருந்து செய்த சிறு சிறு செயல்களை எல்லாத்தையும் ஒன்று கோர்த்து ஒரு மாலையாக வைத்து நீங்கள் யோசித்து பார்த்தீர்கள் என்றால் எல்லாத்துக்கும் கணக்கு புரியும், எல்லாத்துக்கும் ஒரு செயல் புரியும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனித சமூகத்துக்குள் என் போன்ற ஒரு வெகு சிலர்களின் இந்த உரைகளில் இந்த செயலாக்கத்துக்குள் என்ன சொல்ல நினைக்கிறேன், என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று கேட்டால், என்னை பொறுத்தளவுக்கு நான் தனிப்பட்ட முறையில் உங்களிடம் சொல்கிறேன், என்னுடைய சொந்த அனுபவத்தில் மட்டும் சொல்கிறேன். எந்த புத்தகத்திலோ எந்த எழுத்தாணியிலேயோ எந்த கல்வெட்டிலேயோ எங்கேயோ ஒருவரிடம் கேட்டோ பழகியோ காதில் கேட்டோ காணொளியில் கேட்டோ எங்கேயோ படுத்து கிடந்ததை மரத்தடிக்கு கீழே எவனையோ சொன்னதை கேட்டுக்கொண்டு வந்து பேசுபவன் நான் அல்ல. என்னை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு செயல் மட்டும்தான். என் வாழ்க்கையில் நான் ஒரு முட்டாள். நான் ஒரு படிப்பாலும் தொழிலாலும் எல்லா செயலிலும் ஒரு அறிவை இழந்த ஒரு ஒரு மடையன் நான். ஒரு கழுதை எப்படி துணிகளையோ இல்லை பாரத்தை சுமக்கிறதோ அதுபோல் பூமிக்கு பாரமாக பிறந்தவன் நான். அப்படித்தான் என் வாழ்க்கை துவக்கப்பட்டது, அப்படித்தான் என் வாழ்க்கை இருக்கப்பட்டது. கழுதையாக இருக்கப்பட்டவன் திடீர் என்று ஒரு நாள் குதிரையாக மாறினேன். குதிரையாக இருக்கப்பட்டவன் ஒரு நாள் யானையாக மாறினேன். யானையாக இருக்கப்பட்டவன் ஒரு நாள் சிங்கமாக மாறினேன். ஒரு நாள் புலியாக மாறினேன். இப்பொழுது உங்களிடம் பேசும்போது நாகமாக மாறியிருக்கிறேன். இது என்ன இது அதிசயம், இது என்னடா வேடிக்கை, இது என்ன பினாத்தி கொண்டிருக்கிறோம்? ம் புளிசாதத்தை ருசித்து சாப்பிட்டால் பரவாயில்லை, புளிசாதத்தை வைத்து தலைக்கு தூங்கினால் என்ன அர்த்தம் இது? என்னடா இது வேடிக்கை? ஒரு மாதிரி பிதற்றி கொண்டிருக்கிறோமே, பித்துகித்து பிடித்து விட்டதா? என்ன செயல் இது? ஏன் இப்படி இருக்கிறோம்? நன்றாகத்தானே இருந்தோம், மூன்று வேளை சோறு தின்னோம், இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து ஆசைகளையும் வசப்பட்டோம்.
ஏழையாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் பணக்காரனாக ஆகிவிடுவோம், காரில் வாங்கி விடுவோம், வீடு வாங்கி விடுவோம் என்று சந்தோஷத்தில் உல்லாசத்தில் தானே ஊர் ஊராக பயணி ஒரு பவனி வந்து கொண்டிருந்தோம். நமக்கு ஏன் திடீர் என்று இப்படி ஒரு மாற்றம், இப்படி ஒரு குழப்பம் என்று புரியாமல் இருக்கும்போதுதான் இந்த உடலில் ஏற்பட்ட பருவ மாற்றங்களும் இந்த செயலாக்கத்தையும் அடிப்படையாக நம்மளை செயல் வடிவத்துக்குள் மாற்றி செய்தது. நான் ஔவையை பற்றியும் படித்ததில்லை, திருவள்ளுவரை பற்றியும் படித்ததில்லை, பாரதியை பற்றியும் படித்ததில்லை, நான் என்னையே படித்ததில்லை. நான் அடிப்படையாக முட்டாளாக இருப்பதனால்தான் இது என்னமோ எனக்கு ஒரு சாத்தியமாக இருந்தது. ஒருவேளை நான் படித்திருந்தான் என்றால் முட்டு சந்தில் உட்கார்ந்து எங்கேயாவது போவதை வேடிக்கை பார்த்து கொண்டு கூட இருந்திருக்கலாம். இல்லை என்றால் பெரிய மாடியில் உட்கார்ந்து விமானத்து மீது விமானத்தை வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்திருக்கலாம். இந்த முட்டாளாக இருந்ததினால் ஒரு சௌரியம் என்ன என்று கேட்டால், முட்டாளுக்கு ஒன்றும் தெரியாதல்லவா, அதனால் பேசாமல் என்ன வேலை செய்தாலும் எது செய்தாலும் கடைசியாக கோமாளி போல் கழுதை போல் சுத்துவதே பொழப்பு. நம் சுற்றி தெரிந்தோம், எல்லாம் செய்தோம். இந்த தியானத்தையும் அப்படித்தான் செய்தோம். முட்டாளாக டெக்னிக்கை பயன்படுத்தவில்லை, குண்டலினியை பயன்படுத்தவில்லை, சக்கரத்தை பயன்படுத்தவில்லை, நெற்றிக்கண்ணை பயன்படுத்தவில்லை, அகத்தியரையும் போகரையும் வம்புக்கு இழுக்கவில்லை, திருமூலரையும் இவரையும் அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்த ஸ்டூடெண்ட் மாதிரி அடிக்கடி இழுத்து இவர்களை வைத்து கொண்டு வசப்பாடவில்லை, பேசவில்லை, அவர்களோடு கொஞ்சவில்லை, குழாவவில்லை. அவர்கள் எழுத்தை எடுத்துக்கொண்டு என்னமோ எனக்காகவே அவர் எழுதியது போலவும் என்னுடைய அவர் ஒன்றாக சேர்ந்து மூ நான்கு வருடங்கள் என்னோடு படித்தது போலவும் பழவியது போலவும் நான் கருத கருதியதும் இல்லை, பேசியதும் இல்லை, எந்த செயலும் செய்யவில்லை. அகத்தியர் என்றால், திருமூலர் என்றால், போகர் என்றால் யார் என்று தெரியாத முட்டாளாகவே இருக்கப்பட்டதனால்தான் என்னமோ தெரியவில்லை. அகத்தியர் என்றால் நிஜம் என்ன, போகர் என்றால் நிஜம் என்ன, திருமூலர் என்றால் நிஜம் என்ன என்று எனக்கு காட்டி கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்புகள் அளிக்கப்பட்டது. இதுதான் அதற்குள்ள இருக்கின்ற பொருளாக செயலாக நாம் கருதுகிறோம். இது போன்ற செயல்களை, இது போன்ற செயல்கள் ஒரு வடிவத்தில் மாறும்போது நான் உணர்ந்தது, செடியாக இருந்தவன் மலராக மலர்ந்தேன். அந்த மலரை பல நாள் பாதுகாத்து வைத்திருந்தேன், எவனும் பறிக்க விடாமல் அந்த செடியையும் பாதுகாத்து வைத்திருந்தேன். உடலில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் மாதத்துக்கு ஒரு முறை, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை உடலில் துன்பம் வந்து மருத்துவர் பெல்லடித்து கொண்டே இருப்பார். பெல்லடித்தாலும் கண்ணடித்தாலும் நான் மருத்துவமனை சைடு திரும்பி பார்க்காமல் இந்த சூரியனையும் சந்திரனையும் இந்த ஆகாயத்தையும் வெட்டவெளியை நம்பியே நான் காத்திருந்தேன். இந்த செடிக்கு மரணம் இல்லை, எப்படியாவது தப்பித்து கொள்ளும். இந்த மலரை எவனும் பறிக்க விடாமல் பாதுகாத்து கொண்டே வைத்திருந்தேன். பொண்டாட்டி பறித்து விடுவாளா, தாய் பறித்து விடுவாளா, மாமியார் பறித்து விடுவாரா, உறவினர்கள் பறித்து விடுவாரா, இல்லை வழியில் போகின்ற பூசாரி பறித்து விடுவாரா, யாரோ ஒருவர் பறித்து விடுவார்களா என்று ஒவ்வொரு நாளும் பறிக்க வருகின்ற போதெல்லாம் அவர்கள் பறிக்க முடியாத அளவுக்கு இந்த முட்டாளுடைய தியானம் பாதுகாத்திருந்தது. இந்த முட்டாளுடைய தியானம் அவர்களை கவன சிதறவுகளை அடைத்து அவர்களை கவனத்தை வேற பக்கம் திசை திருப்பி இந்த மலர் மீதும் இந்த செடி மீதும் எந்த பாதகமும் ஏற்படாமல் நான் பாதுகாத்து வைத்திருந்தேன். பஞ்சபூதங்களால் ஏற்படுகின்ற புயல், வெள்ளம், மலைகள் இதுக்குள்ளேயும் நான் பாதுகாத்து வைத்திருந்ததனால் ஒரு நாள் என்ன நிகழ்ந்தது என்று கேட்டால், இந்த மலர் அப்படியே எப்படி மலரப்பட்டதோ அதே போல் இருந்து ஒரு நாள் இந்த மலர் அப்படியே எப்படி மலர்ந்ததோ அதுபோல் சுருங்கி முட்டாக உள்ளே ஒரு செயலை வைத்து கொண்டது. அந்த மலர் அப்படியே ஒட்டி கொண்டது. அந்த மலர் அப்படியே ஒரு செயல் செய்தது. அந்த மலர் ஒட்டி கொண்டதினால், அந்த மலர் உள்வாங்கி கொண்டதினால், அந்த மலர் திருப்பியும் முட்டாக மாறியதினால், மலர்ந்த மலர் அழுகாமல் எதுவும் செய்யாமல் எந்த துர்நாற்றமும் இல்லாமல் அந்த மலர் அப்படியே முட்டாக உள்ளே சுருங்கி கொண்டதினால் அந்த செடிக்கு ஒரு மின்சார சக்தி கிடைத்தது. இந்த உடலுக்கு ஒரு மின்சார சக்தி கிடைத்தது. அதை தான் சொல்கிறேன் பல நாள். இந்த இரண்டு நாடிகளும் உள்ளே ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டால் ஞானம் என்பது பிரகாசிக்கும், ஞானம் என்பது சித்திக்கும். ஞானம் என்பதற்கு இரண்டும் ஒன்றாக ஒட்டிக்கொள்ள வேண்டும். இரண்டும் ஒன்றாக இருக்கும்போது பேர் அமைதியும் பேர் செயலையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். நீங்கள் நிச்சயமாக இந்த மாதிரி நான் பெற்ற அனுபவத்தை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் வரலாம். வரும்போது அதை நீங்கள் துல்லியமாக பேரானந்தத்தோடு அனுபவிப்பீர்கள். நீங்கள் எத்தனை கற்பனைகள் என் காணொலியை கேட்டு பண்ணினாலும் நீங்கள் தியானத்தில் இந்த அனுபவம் வரும்போது உங்கள் கற்பனைகள் நொறுங்கப்பட்டுவிடும். அது வேற விதமாக அந்த அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நான் கேட்ட எத்தனையோ காணொளிகள், எத்தனையோ புத்தகங்கள் எல்லாம் சொல்லப்பட்டதை அத்தனையும் சுக்குநூறாக நொறுக்கி எறிந்துதான் இந்த அனுபவத்தை இந்த முட்டாளுக்கு கற்பித்தாரு இந்த உலகம், இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துடைய பேராற்றல்களும் இந்த பிரபஞ்சத்துடைய பேர் செயல்களும் இந்த சக்திகளுடைய அனைத்து செயல்களும் ஒரு மனிதனுடைய ஒரு செயலை நுட்பமாக அறிந்து செயல்படக்கூடிய வல்லமை பெற்ற, எந்த பதட்டமும் எந்த செயலும் இல்லாத, அதனால்தான் கடவுள் என்பவன் உணர்ச்சி வசப்படாதவன், கடவுள் என்பவன் அன்பு அற்றவன். அன்பு என்பது கடவுளிடம் இருந்தால் உணர்ச்சி வசப்பட்டு என்றோ ஒரு நாள் இந்த மலரும் இந்த செடியும் எங்கேயாவது போய் விழுந்திருக்கலாம். மனிதனிடம் அன்பு இருக்கும், மனிதனிடம் கருணை இருக்கும். மனிதனாக இருக்கும்போது கருணை கொள், மனிதனாக இருக்கும்போது அன்பு கொள், கடவுளாக இருக்கும்போது அன்பையோ கருணையோ அகட்டி விட வேண்டும். ஏன் என்று கேட்டால், அகட்டவில்லை என்றால் அதுவே நமக்கு பாதகமாக போய்விடும். கருணையோடு இருந்து இல்லாதனால்தான் கடவுள் என்னை காக்க வைத்து இந்த உடலையும் இந்த மலரையும் காயகல்ப முறைக்கு மாத்தினான். அழிவில்லாத முறை என்பதை தாண்டி காயகல்ப முறைகள் என்பது என்ன என்று கேட்டால், இந்த தியானத்தில் சித்தி பெற வேண்டும், இந்த தியானத்தில் ஒரு முழு செயல் பெற வேண்டும். அதற்கு மருந்துகள் ஏதும் உன்றாமல், விரதங்கள் ஏதும் இருந்து விடாமல், தானாக இயற்கையாக இந்த சுவாசத்து வழியாக இந்த வெட்ட வெளியில் அமர்ந்து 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 இந்த உடலை பதப்படுத்தி ஒருவன் ஒரு செயலை பெறுவதே காயக்கல்பம். எந்த மருந்தையும் உண்டு காயகல்பமாக மாற்றுவது ஒரு நாள் அல்ல ஒரு நாள் அது பயனற்று போய்விடும். இந்த உடல் பாதுகாக்கப்பட்டதற்கு, இந்த உடல் முக்கியமாக பெரும் செயலை பெரும் சித்தியை அடைந்ததற்கான பொருளும் செயலும் கருணை இல்லாத கடவுள் நாள், பயம் இல்லாத கடவுள் நாள், அன்பு இல்லாத கடவுள் நாள், எந்த செயலும் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல், எந்த கூலியும் பெறாமல், எந்த செயலாக்கத்துக்கும் நான் இதை செய்தால் நீ எனக்கு என்ன செய்வாய் என்று எந்த செயலையும் கேட்காமல் காத்திருந்தான், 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 காத்திருந்தான். ஒரு நாள் அதற்கான காலமும் நேரமும் கனியும் போது அவன் இந்த உடலைக்குள் இருக்கின்ற நாடிகளை அப்படியே ஒவ்வொன்றாக ஒரு இணைத்து கையை தனியாக விரித்து வைத்து ரெண்டு கையையும் ஒன்றாக வணங்குவோம். நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அல்லவா? கடவுளை ஒன்றாக இரண்டு கைகளையும் கைகூப்பி வணங்குவோம் அல்லவா? அதுபோலதான் பின் உடம்பும் மின் உடம்பும் எப்பொழுது கை கூப்புவது போல் இணைகிறதோ அன்று திருமூலனாக, போகராக, அகத்தியனாக, இந்த உலகத்தில் தலை சிறந்த சக்தி கொண்ட ஒரு மாமனிதனாக மலர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதுவே ஞானம், இதுவே உண்மை செயல், இதுவே பொருள். இந்த தேசத்துக்குள் எல்லா செயலுக்குள்ளும் ஒரு போராட்டம் என்று இருந்தால் நிச்சயமாக காலதாமதம் ஆனாலும் சுதந்திரம் என்பது நிச்சயம். அதுபோல் நீ இந்த தியானத்தில் போராடி கொண்டே இரு. மனைவியோடு, குழந்தையோடு, இந்த வாழ்க்கையோடு, இங்கிருக்கின்ற உறவுகளோடு, இங்கிருக்கின்ற செயலோடு, எல்லாத்தோடும் போராடு. ஒரு நாள் உனக்கு ஞானம் என்ற சுதந்திரம் நிச்சயமாக நீ சுவாசிக்கப்படுவாய். அதுவரை நீ எப்படி இருக்க வேண்டும் என்றால் தியானத்தில் நீ முட்டாளாக இருக்க வேண்டும். தியானத்துக்குள் உன் அறிவை எடுத்துக்கொண்டு வந்தால் நீ தோத்து விடுவாய். ஞானத்துக்குள் நீ தியானம் செய்ய வருகிறாய் என்றால் கற்பனை எடுத்து வந்தால் தோத்து விடுவாய். காமாட்சி வருகிறார், மீனாட்சி வருகிறார், சிவன் வருவார், இவர்கள் யார் வந்தாலும் நீ தோத்து விடுவாய். இவர்கள் யாரும் வருவார்கள், இருப்பார்கள். ஒரு நாள் இவர்கள் எல்லாம் உன்னை விட்டு போய்விட வேண்டும். இவர்களெல்லாம் என்று உன்னை விட்டு விலகி நிற்கிறார்களோ அன்று ஒரு நாள் ஒரு பெரும் செயல் நடக்கும். இவர்கள் எல்லாம் ஒன்றோடு இருந்தால் உன்னை சாமியாராக ஆக்கி விடுவார்கள். இவர்கள் எல்லாம் ஒன்றோடே உன்னோடையே கலந்திருந்தால் உன்னை குறி சொல்பவனாக ஆக்கி விடுவார்கள். இவர்கள் எல்லாம் ஒன்றோடே உன்னோடையே கலந்திருந்தால் உன்னை ஜாதகக்காரனாக மாற்றி விடுவார்கள். இவர்கள் எல்லாம் உன்னோடையே இருந்தால் நீ தேதி குறித்து கொடுப்பவனாக மாறி போவாய். அதனால்தான் பல பேர் இவர்களெல்லாம் என்னோடு இருக்கிறார்கள் என்று இந்த மாதிரி வேலைகளையே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் எந்த சித்தனும் பட்டையடிப்பதில்லை, நெத்தியிலேயோ எதிலேயோ எந்த செயலாக்கத்தையும் பெறவில்லை. பிறந்த மேனியோடு வேட்டி என்பது ஒரு சின்ன செயலுக்காக மனித குலம் சங்கடப்படக்கூடாது என்ற ஒரே செயலுக்குள் இதை மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை. நீ இதை அசிங்கம் என்று கருதுகிறாய், ஏதோ சங்கடப்படுகிறாய், உனக்காக நான் கட்டிக்கொள்கிறேன் என்று உடையை மட்டும் ஏதோ ஒரு செயலுக்காக அணிந்து கொண்டான் ஒரு யோகி. ஒரு யோகி எப்பொழுதும் அவனுடைய உன்னதமான செயல்களை புரிந்து கொள்ள வேண்டும். மனித சமூகம், மனித செயல், இங்கு பல்வேறுபட்ட செயலாக்கங்கள் இருக்கின்றன. தயவு கூர்ந்து ஞானம் என்பதை அறிவதோ அடைவதோ ரொம்ப கடினம். இங்கு சர்க்கரை பாவை நாக்கில் தடவி கொண்டு எவன் பேசினாலும் அவன் நான் சொல்வதை அவன் அடைந்தானா என்பதை அவனால் சொல்ல முடியுமா? இந்த இந்த தேதியில் இந்த இந்திய மண்ணில் இரண்டு நாடிகளையும் ஒன்றோடு ஒன்று கைகூப்பியது போல் பின் முதுகவையும் முன்னால் இருக்கின்ற இந்த உடலையும் இந்த நெஞ்சு பகுதியிலிருந்து வயிறு பகுதியிலிருந்து இந்த உடல் மின்பகுதியும் பின்பகுதி முதுகு இடுப்பிலிருந்து தலைப்பகுதி வரைக்கும் ரெண்டையும் ஒன்று சேர்த்தவன். ரெண்டும் ஒன்றாதானே இருக்கிறது, இதை என்ன சேர்க்க வேண்டும் என்று கேட்டு விடாதே. இரண்டும் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேரும். அதை சேர்ற்றவன் யார் இருக்கிறார்? அதை சேர்க்க முயற்சித்தவன் யார் இருக்கிறார்? அதை எப்படி பார்த்தவன் யார் இருக்கிறார்? படித்துவிட்டு சிறு அனுபவங்களை பெற்றுவிட்டு நான் ரொம்ப வருத்தப்படுவது அவர்களிடம் என்ன என்று கேட்டால், நீ குரு, உயர்ந்த குருவாக இரு, ஸ்ரீ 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 ஓம் ஓம் என்ன வேணாலும் போட்டுக்கொள், எதை வேணாலும் போட்டுக்கோ, எதை வேணாலும் வச்சுக்க. தயவு செய்து இந்த ஏழைகளை, இந்த அப்பாவி மக்களை கடவுளையும் சித்தர்களையும் போதனையை சொல்லி அவன் வாழ்க்கையை நீ விளையாடாதே, அவனை நீ வஞ்சிக்காதே. உனக்கு என்ன வேண்டுமானாலும் நீ எந்த தொழிலை வேணாலும் செய்துவிட்டு போ. ஆனால் இது போன்ற ஒரு செயலில் செய்து எத்தனையோ ஏழை எளிய மக்கள், எத்தனையோ இந்த நகர வாழ்க்கையில் வசிக்கின்ற மக்கள் எங்கேயாவது ஒரு நாள் இந்த கடவுள் அனுபவத்தை பெற வேண்டும் நினைக்கிற மக்களோடு வாழ்க்கையோடு விளையாண்டு விடாதீர்கள். அது எப்பொழுதும் நன்றாக இருக்காது. நான் அதனால தான் இது போன்ற செயலாக்கத்திற்குரியவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கப்படும் என்று சொன்னேன். ஒருவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது, இன்னொருவருக்கு இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் வெகு விரைவில் கடவுளையும் புத்தரையும் வள்ளலாரையும் அறியாமல் பேசினால் என்ன நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வார்கள். உணராமல் அன்னதானம் செய்கிறேன், வஸ்திரதானம் செய்கிறேன், வள்ளலார் மீது பக்தி கொண்டதனால் நான் அன்னதானம் செய்கிறேன் என்றெல்லாம் சொல்பவர்களுக்கெல்லாம் பின்னாட்களில் என்ன நடக்குது என்பதை பொறுத்திருந்து பார்ப்பார்கள்.
வள்ளலார் என்ன சொன்னார், வள்ளலார் என்பவர் யார் என்பதை உணர்ந்து புரிந்து தெளிவடைந்து அதற்கப்புறம் அவர்களை பற்றி நம் உரை நிகழ்த்துவதோ இல்லை அவர்களை மேற்கோள் காட்டி சில செயல்களை பேசுவதோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன் என்று கேட்டால் எந்த சூழல்லையும் அவர்கள் போல் அடைவது என்பது ரொம்ப கடினம். அப்படி அடைந்தவர்களை நாம் அவர்களை நிந்திப்பதோ அவர்கள் பேருக்கு களங்கம் கற்பிப்பதோ எப்பொழுதும் ஒரு சாதாரண மனிதனால் நிகழ்ந்துவிடவே கூடாது. பெரியவர்களை அதனால்தான் எந்த சூழலிலும் திட்டிவிடாதீர்கள் என்று சொன்னார்கள். தாயவோ தந்தையோ வயதில் மூற்றவர்களையோ உதாசனப்படுத்தி விடாதீர்கள் என்று சொன்னார்கள். அதுபோலதான் நம் ஏதோ ஒரு செயலில் நம்பிக்கை அடிப்படையில் ஆயிரம் பேர் நம்ம பேச்சை கேட்கிறான், ஆயிரம் லட்சமாக ஆகிறது, லட்சம் இன்னும் லட்சமாக மாறுகிறது என்ற ஒரு நம்பிக்கை அடிப்படையில் பெரிய பெரிய யோகிகளை எடுத்து நம் உரையாக பேசுவது தர்மம் அல்ல. எத்தனை கோடி ஜனங்கள் நம் கைத்தட்டி ரசித்தாலும் இந்த உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறான். கைத்தட்டி ரசிக்கின்ற மக்கள்களும் அந்த தலைவன் பின்னால் இந்த கோடிக்கணக்கான மக்கள்கள் அணிவகுக்கிறார்கள். என்றாவது ஒரு நாள் இந்த கடவுள் அந்த தலைவனுக்கு ஏதாவது ஒரு செயலை காட்டுகிறார்களா, பண்றாரா? இல்லை. இதெல்லாம் வெறும் கூச்சல் என்று போய்கொண்டே இருப்பார் கடவுள். இதையெல்லாம் வெறும் கூச்சல், குழப்பம். மக்கள் கூடுவதனால், மக்கள் ஒருவரை பின்தொடர்வதனால் அவர் எல்லாம் எதையும் பெற்றவராக எதையும் அறிந்தவராக ஆய்விட முடியாது. மக்களே இல்லாததுதான் எத்தனையோ யோகிகள் எங்கெங்கோ பெரும் நிலையில் உட்கார்ந்திருக்கிறான். மக்களை பார்க்க தயக்கப்பட்டு கொண்டு காடுகள்லையும் மலைகள்லையும் இன்றும் தவம் ஏற்றி கொண்டிருக்கிறான். சூட்சமங்களில் தன்னை உடலை இங்கே வைத்துவிட்டு ஒளியாக போய் இந்த உலகத்துக்கு பணி செய்கிறான். தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். பெரியவர்கள் மீது எப்பொழுதும் அன்பு ஆசை கொள்வதும் தவறு. அவர்கள் மீது ஒரு உரை நிகழ்த்த வேண்டும் என்றால் நன்கு அவர்களை உணர்வது எப்படி என்றால், முதலில் நம்மை யார் என்று உணர்ந்தால்தான் அவர்கள் யார் என்று உணர முடியும். அவர்கள் நிலையை உணராமல் அவர்களை பற்றி நன்கு அறியாமல் நாம் பேசுவது உகந்ததாக இருக்காது. இந்த காலப்போக்கில் இந்த சூழ்நிலைகளில் இன்னும் பாருங்கள், ஆன்மீகத்தை பற்றியோ நிறைய செயலாக்கத்தை தியானத்தை பற்றி உரை நிகழ்த்துபவர்கள் எல்லோரும் விரைவில் ஒன்று மாற்றி ஒன்று சிறைக்கு போய்கொண்டே இருப்பார்கள். இல்லை என்றால் மருத்துவமனைக்கு போய்கொண்டே இருப்பார்கள். இது தொடர்கதையாக நடக்கத்தான் போகிறது, பார்க்கத்தான் போகிறீர்கள். இன்று நேற்று இந்த த நடந்த செயல்கள், இப்பொழுது ஒருவர் உள்ளே போய் கொண்டிருப்பதை இதெல்லாம் நான் முன் மூன்று மாதத்துக்கு முன்னாடியே அவர் சிறைக்கு செல்வார் என்பதை நான் சொல்லிவிட்டேன். இது இன்னும் தெளிவாக இன்னும் செயலாக மாறத் தொடங்கும். ஏன் என்று கேட்டால், இதற்குள் இருக்கின்ற உண்மையை தெரிந்து கொண்டு பண்ண வேண்டும். ராகு திசையிலேயோ கேது திசையிலேயோ இறைவனை தேடுவோம், அந்த இறை செயல் வந்து நிற்பதனால் ஒரு குருவாக மலர்ந்து விட முடியாது. குரு என்பவன் பயிற்சியால் மலர வேண்டும், தியானத்தால் மலர வேண்டும். அங்கு கண்டு அது ஞானத்தை பெற வேண்டும். ஒன்பது கோள்களால் ஒருவன் யோகியாகிவிட முடியாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டத்தை வைத்துக்கொண்டு இந்த உலகத்தில் நீங்கள் எதை வென்றாலும் செய்யலாம். தியானத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு குண்டூசியை கூட எடுத்து அங்கிட்டு போட முடியாது. நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். தயவு செய்து முடிந்தால் தெளிவடைந்து ஒரு வேலையை செய்யுங்கள். அதுதான் உங்களுக்கு நன்மையாக இருக்கும் என்பது நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.